ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக கட்டப்பட்டுள்ள புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று திறந்து வைக்கிறார். மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை தெலங்கானா மாநிலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். விண்வெளித்துறையில் மாணவர்களின் பங்களிப்பை ஊக்குவிக்கும் வகையில் அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். ஈராக்கில் ரசாயன வாயு கசிவு காரணமாக 600க்கும் அதிகமான யாத்ரீகர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியா ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 5 தங்கம், 2 வெள்ளி மற்றும் 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக கட்டப்பட்டுள்ள புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று திறந்து வைக்கிறார். நாடாளுமன்றம் அருகே உள்ள பாபா கரக் சிங் மார்க் பகுதியில் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய குடியிருப்புகள் சூரிய சக்தி மின்வசதி உள்பட பசுமை தொழில்நுட்பத்துடன் நிலநடுக்கத்தை தாங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சியில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை நினைவுகூரும் வகையில் சிந்தூர் மரக்கன்றை நடும் பிரதமர் கட்டுமானப் பணியில் ஈடுபட்ட தொழிலாளர்களுடனும் கலந்துரையாட உள்ளார். மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை தெலங்கானா மாநிலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் பிரதமரின் மக்கள் மருந்தக கிடங்கு திறப்பு விழாவில் பேசிய அவர், இந்த புதிய மையம் இம்மாநிலத்தில் தரமான மருந்துகள் குறைந்த விலையில் மக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்யும் என்றார். மக்கள் மருந்தகம் மற்றும் ஆயுஷ்மான் பாரத் போன்ற திட்டங்கள் ஏழைகளின் மருத்துவ செலவை பெருமளவு குறைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்கள் மருந்தகங்களில் சந்தை விலையை விட 50 முதல் 90% குறைவான விலையில் தரமான மருந்துகள் கிடைப்பதாகவும் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்தார். ராஜஸ்தான் மாநிலத்தில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் சுமார் 3200 கோடி ரூபாய் மதிப்பிலான பயிர் காப்பீட்டுத் தொகையை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் பயனாளிகளுக்கு வழங்குகிறார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு 1156 கோடி ரூபாயும், ராஜஸ்தான் விவசாயிகளுக்கு 1121 கோடி ரூபாயும் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. பிற மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு 773 கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விண்வெளித்துறையில் மாணவர்களின் பங்களிப்பை ஊக்குவிக்கும் வகையில் அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். வானியல் சார்ந்த 18வது ஒலிம்பியாட் போட்டிகள் மும்பையில் இன்று தொடங்குவதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக விண்வெளி அறிவியலில் மாணவர்களின் பங்கேற்பு அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த போட்டியில் 60க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 300 மாணவர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம். ஈராக்கில் ரசாயன வாயு கசிவு காரணமாக 600க்கும் அதிகமான யாத்ரீகர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். புனித நகரங்களான நஜஃப் மற்றும் கர்பாலாவுக்கு இவர்கள் யாத்திரை சென்று கொண்டிருந்த வேளையில் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட குளோரின் வாயு கசிவால் மூச்சு திணறல் ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். நபிகள் நாயகத்தின் பேரன் ஹுசைனின் தியாகத்தை நினைவுகூரும் வகையில் நடைபெற்ற யாத்திரையின்போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகளால் எரிசக்தித்துறை சிறப்பான வளர்ச்சி கண்டு வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உலக அளவில் பொருளாதார மந்தநிலை நிலவிய போதிலும் இந்தியாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு திறன் ஆண்டுக்கு 258 மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் ஆசியாவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு ஆலை அமைக்கப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2.5 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் புதிதாக எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா தற்போது நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டு உற்பத்திப் பொருட்களுக்கு பெருமளவு ஆதரவளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். கேலோ இண்டியா அஷ்மிதா கால்பந்து போட்டிகள் விளையாட்டுத் துறையில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்கச் செய்யும் என்று மத்திய விளையாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி ரக்ஷா கட்சே தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் ஜல்கானில் இந்த போட்டிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர், கால்பந்து விளையாட்டில் சிறந்து விளங்கும் இளம் வீராங்கனைகளை கண்டறிந்து அவர்களது திறமையை ஊக்குவிப்பதே இதன் நோக்கம் என்றார். பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த ஆர்வமுள்ள வீராங்கனைகளின் விளையாட்டுத் திறனை வெளிப்படுத்தவும் இந்த போட்டிகள் உதவிகரமாக அமையும் என்றும் திருமதி ரக்ஷா கட்சே நம்பிக்கை தெரிவித்தார். மருத்துவம் மற்றும் கல்வித்துறைகள் வணிகமயமாவதை தடுத்து குறைந்த செலவில் சேவைகள் கிடைப்பதற்கு வகை செய்ய வேண்டும் என்று RSS தலைவர் திரு மோகன் பகவத் வலியுறுத்தியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் புற்றுநோய் மருத்துவமனை தொடக்க விழாவில் பேசிய அவர், பண்டைக் காலத்தில் கல்வியும் மருத்துவமும் மக்களுக்கான சேவையாக கருதப்பட்டதாக கூறினார். ஆனால் தற்போது இவை சாதாரண மக்களுக்கு எட்டாக்கனியாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே கல்வி மற்றும் மருத்துவ சேவைகளை லாப நோக்கமின்றி வழங்க வேண்டும் என்றும் திரு மோகன் பகவத் கேட்டுக் கொண்டுள்ளார்.
காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தியின் கணவர் திரு ராபர்ட் வத்ராவுக்கு தொடர்புடைய ஏழு நிறுவனங்கள் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. ஹரியானா மாநிலம் குருகிராமில் நடைபெற்ற நில பேரத்தில் இந்த நிறுவனங்களுக்கு தொடர்பு இருப்பதாக சிறப்பு நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நில பேரத்தில் ராபர்ட் வத்ரா முறைகேடாக சுமார் 58 கோடி ரூபாய் பெற்றதாகவும் அதில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வத்ராவுக்கு சொந்தமான அசையா சொத்துகள் உள்ளிட்டவை ஏற்கனவே அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டுள்ளன. இரண்டு தொகுதிகளில் வாக்காளர் அடையாள அட்டை வைத்துள்ள குற்றச்சாட்டு குறித்து வரும் 14ஆம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு பீகார் துணை முதலமைச்சர் திரு விஜய்குமார் சின்ஹாவிற்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அவரது பெயர் பாங்கிப்பூர் மற்றும் லக்கிசராய் ஆகிய இரண்டு தொகுதிகளின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது கண்டறியப்பட்டதை அடுத்து இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம், சிக்கிம் மாநிலங்களில் இன்று கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஹரியானா, தில்லி, பஞ்சாப், மத்திய பிரதேசம், பீகார், அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா மற்றும் தெலங்கானா மாநிலங்களில் இன்று இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா, ஒடிஷா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்டின் சில பகுதிகளில் நாளை மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. லண்டனில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்ட 400க்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டனர். துருக்கி நாட்டின் மேற்கு பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 6.1ஆக பதிவாகியுள்ளது. இந்தியா ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து தங்கம், இரண்டு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 200 மீட்டர் ஓட்டப்பிரிவில் அனிமேஷ் குஜூரும், ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் அப்துல்லா அபுபக்கரும், மகளிர் நீளம் தாண்டுதல் பிரிவில் ஷயாலி சிங்கும், ஈட்டி எறிதல் பிரிவில் அன்னு ராணியும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் நீளம் தாண்டுதல் பிரிவில் முரளி ஸ்ரீசங்கர் தங்கப்பதக்கத்தையும், ஷா நவாஸ் கான் வெள்ளிப் பதக்கத்தையும், லோகேஷ் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் ஈட்டி எறிதல் பிரிவில் சிவம் லொஹேகர் வெள்ளிப் பதக்கம் வென்றார். 20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மகளிர் ரக்பி சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. பீகாரில் நடைபெற்ற இப்போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா 12க்கு 5 என்ற புள்ளிக்கணக்கில் உஸ்பெகிஸ்தானை வென்றது. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்தியாவின் நிஹால் சரீன் அர்ஜுன் எரிகைசியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக கட்டப்பட்டுள்ள புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று திறந்து வைக்கிறார். மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை தெலங்கானா மாநிலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். விண்வெளித்துறையில் மாணவர்களின் பங்களிப்பை ஊக்குவிக்கும் வகையில் அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். ஈராக்கில் ரசாயன வாயு கசிவு காரணமாக 600க்கும் அதிகமான யாத்ரீகர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியா ஒபன் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து தங்கம், இரண்டு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.